இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டாணி மசாலா சுண்டல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மசாலா சுண்டல் ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் அரை கப் வந்து காஞ்ச பட்டாணி எடுத்திருக்கேன். பட்டாணி வந்து இந்த பச்சை கலர்லேயும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் கலரில் இருக்கும் அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். நான் காலையில் இந்த பட்டாணியை ஊற வச்சேன். இப்போ ஈவினிங் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த பட்டாணி வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த பட்டாணியை போட்டுக்கலாம். இது கூட இந்த பட்டாணிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் வரைக்கும் நம்ம வேக விட்டுக்கலாம். மூணு விசிலுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து அது வேகலை அப்படின்னா திருப்பி நம்ம ஒரு விசில் விட்டுக்கலாம். அதிக நேரம் ஊறிச்சுன்னா நம்ம விசிலை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு விசிலில் கூட எடுத்துடலாம். பட்டாணி நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், பட்டாணி நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதிலேருந்து நான் ரெண்டு கரண்டி அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். முதல்ல இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை அந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நல்ல ஒரு பழுத்த பெரிய தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு இந்த மசாலா வந்து இதில் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ அந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் போயிடும். இப்போ இந்த டைம் வந்து இது கூட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் அரை டீஸ்பூன் சாட் மசாலா. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து தக்காளி பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கணும். இப்போ நடுவில் வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து நம்ம வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்துருக்கணும். ஆனால் நான் இப்போ சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ நான் சேர்த்துருக்கேன். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை வந்து நம்ம சிம்மில் போட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விட்டுக்கலாம். இந்த ரெண்டு நிமிஷத்துலேயே மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த பட்டாணியை இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த முழு பட்டாணியை இது கூட மொத்தமாக சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பட்டாணிக்கு தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அந்த மசாலாவுக்கு சேர்க்கலை. அதனால அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப கெட்டியான கிரேவியாக இருக்குது அப்படின்னா இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே வேக விடுவோம். அந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே இந்த பட்டாணி மசாலாவும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா ஒரு திக்கான கிரேவியாக வரும். நம்ம இது கூட பட்டாணியை வந்து அரைச்சி சேர்த்துருக்கனால நேரம் ஆக ஆக இது வந்து கெட்டி கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த அளவுக்கு கிரேவியாக இருக்கும்போதே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ கடைசியாக இது கூட நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம பீச்சில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டோட பட்டாணி மசாலா சுண்டல் நல்லா சுட சுட ரெடியாக இருக்குது. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயம், கேரட், அப்புறம் விருப்பப்பட்ட மாங்காய், ஓமப்பொடி, கடைசியாக அந்த கொத்தமல்லி தழை தூவி கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் கூட மீதம் வைக்க மாட்டாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான eveningsnacks ரெடி பண்ண திருப்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த பட்டாணி மசாலா சுண்டலை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.